மூன்றெழுத்து பிஜேபி கட்சி பேருங்க, நம்ம கட்சி பேருங்க. அந்த மூன்றெழுத்து பேச்சிருக்கும் மோடிதானுங்க, அந்த மூன்றெழுத்து பேச்சிருக்கும் மோடிதானுங்க. பார்வோட்டும் தாமரதான் பாஜகங்க, பார்வோட்டும் தாமரதான் பாஜகங்க. மோடி ஆட்சியிலே தமிழ்நாடு உயரும் பாருங்க.
தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு புதிய எழுச்சி உருவாகிக் கொண்டிருப்பதை இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறது. இருநூறாவது சட்டமன்ற தொகுதியிலே இந்த யாத்திரை இப்போது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை சிறப்பிக்கின்ற விதமாக நம்முடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய திரு ஜே பி நட்டாஜி அவர்கள் இங்கு வருகை புரிந்து இந்த கூட்டத்திலே நமக்கு சிறப்புரை ஆற்ற இருக்கிறார். தமிழகம் முழுவதும் இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள் என்று ஒவ்வொரு தரப்பும் இதுவரை பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்கு கட்சியிலே தொண்டர்களோ நிர்வாகிகளோ இல்லை என்கின்ற இடத்தில் கூட
கட்சியினுடைய தலைவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அருமை ஐயா திரு ஜே பி நட்டா அவர்கள் அவருடைய கடுமையான பணியிலிருந்து விடுபடுத்து சென்னை மாநகருக்கு வருகை தந்து இந்த யாத்திரையிலே பங்கேற்கக்கூடிய நம் அனைவருக்கும், சென்னை நகர வாசிகளுக்கும் கூட தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக இங்கு வந்திருக்கிறார். உங்கள் அனைவரின் சார்பாக நம்முடைய அகில இந்திய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்களை வருக வருக என்ற இந்த நேரத்தில் வரவேற்பது என்னுடைய முதற்கண் கடமையாக இருக்கிறது சகோதர சகோதரி. அதே நேரத்தில் நம்முடைய மத்திய இணையமைச்சர், முன்னாள் மாநில தலைவர் டாக்டர் எல் முருகன் அண்ணா அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்று, மேலே இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கின்றார்கள். சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், நம்முடைய மூத்த தலைவர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள், முன்னாள் மாநில செயலாளர் அருமையக்கா வானதி சீனிவாசன் அவர்கள், எம்எல்ஏ, தேசிய மகளிர் அணியினுடைய தலைவி, மேலே இருக்கக்கூடிய நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர் அண்ணன் அரவிந்த் மேனன் அவர்கள், அண்ணன் சுதாகர் ரெட்டி அவர்கள், நம்முடைய மதிப்பு மிகுந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் மேடை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.